என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சென்னையில் வசிப்பவன் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். சென்னைக்கும் பாபாவுக்கும் உள்ள தொடர்பு சாய் சச்சரிதத்தில் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் பாபா வாழ்ந்த காலத்தில் இந்த சென்னையிலிருந்து பாபாவை தரிக்க தரிசிக்க சென்றவர்கள் பலர் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில பேரை இந்த சச்சரிதத்தில் நாம் பார்க்க முடிகிறது. சென்னைக்கும் பாபாவுக்கும் உள்ள தொடர்பு இப்போதும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. காரணம், நான் சென்னையை சேர்ந்தவன். எனவே பாபா பாபா அந்த காலத்தில் வாழ்ந்த காலத்திலிருந்து பாபா சென்னையோடு நெருக்கமாக இருந்திருக்கிறார் என்பதை நான் படித்து அறிந்து கொள்ளும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்படி என்ன சென்னைக்கும் பாபாவுக்கும் உள்ள தொடர்பு என்பதை எனது சாய் சகோதர சகோதரிகளும் அறிந்து கொள்ள வேண்டுமே இந்த வீடியோ பதிவு. சச்சரிதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது, பக்கம் இருநூத்தி எழுபத்தி நாலு. சென்னை பஜனை சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்த குழு காசிக்கு தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டது. ஒரு மனிதர், அவர் மனைவி, மகள், மைத்துனி ஆகியோரை அக்குழு கொண்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக அவர்களுடைய பெயர்கள் குறிக்கப்படவில்லை. போகும் வழியில் அகமது நகர் ஜில்லா கோபர்காவன் தாலுகாவிலுள்ள சீரடியில் தமது பக்தர்களுக்கும் அங்கு சென்று தங்களது திறமைகளை காட்டிய திறமைசாலிகளுக்கும் தினந்தோறும் பணத்தை விநியோகித்து வரும் தாராளமும் அமைதியும் சாந்தியும் உடைய பெரும் ஞானி ஒருவர் இருக்கிறார் என்று அவர்கள் கேள்விப்பட்டார்கள். சாய்பாபாவால் தட்சணையாக ஏராளமான பணம் தினந்தோறும் சேகரிக்கப்பட்டது. அத்தொகையிலிருந்து பக்த கொண்ட கொண்டாஜியின் மகளான அம்மினி என்ற மூன்று வயது குழந்தைக்கு தினந்தோறும் ஒரு ரூபாயும், வேறு சிலருக்கு தினந்தோறும் இரண்டு ரூபாய் முதல் ஐந்து வரையும், அம்மினி தாயாருக்கு தினந்தோறும் ஆறு மற்றும் அவர் விரு விரும்பியவாறு மற்ற பக்தர்களுக்கு தினந்தோறும் ரூபாய் பத்தும் பத்து முதல் இருபது இருபது ரூபாய் வரையிலும், சமயத்தில் ரூபாய் ஐம்பது கூட அவர் விநியோகித்திருந்தார். இவற்றையெல்லாம் கேள்விப்பட்ட அந்த கோஷ்டி சீரடிக்கு வந்து தங்கியது. அக்குழு மிக நன்றாக பஜனை செய்து செய்தது. மிக சிறந்த பாடல்களெல்லாம் பாடியது. ஆனால் அந்தரங்கமாக அவர்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டனர். அக்கோஷ்டியில் மூவர் பேராசை பிடித்தவர்களாக இருந்தனர். ஆனால் அவ்வீட்டு தலைவியின் குணம் வேறுபட்டதாய் இருந்தது.
அவளுக்கு பாபாவின் மேல் அன்பும் பிரியமும் இருந்தது. ஒரு நாள் மத்திய ஆரத்தின் போது அவள் பக்தி, நம்பிக்கை இவற்றில் பெரு மகிழ்வடைந்த பாபா அவளுக்கு அவளது இஷ்ட தெய்வ நாய தெய்வ காட்சியாக அளித்தார். வழக்கப்படி சாயிநாதனுக்கு பதிலாக சீதாராமனாக ராமனாக காட்சி அளித்தார். அவளது இஷ்ட தெய்வத்தை கண்ட மிக மிக உருகி போய்விட்டாள். கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய மகிழ்ச்சியில் கைகள் தட்டி மக்கள் அவளது ஆனந்த நிலையை கண்டு அதிசயமுற்றனர். ஆனால் அதன் காரணத்தை அவர்களால் அறிய இயலவில்லை. பின்னர் மாலை பொழுதில் எல்லாவற்றையும் அவள் தன் கணவனுக்கு விளக்கினாள். சாய்பாபாவுக்கு பதிலாக எங்கனம் ராமரை கண்டாள் என அவள் கூறினாள். மிகுந்த எளிமையும் பக்தியும் உடையவளாதால் அது அவளது மன பிராந்தியே என அவர் நினைத்தார். மற்றவர்கள் எல்லாரும் சாய்பாபாவை பார்த்து கொண்டிருக்கும் போது நீ மட்டும் ராமனை காண்பதா என்று அவர் மனைவியை கேலி செய்தார். அவள் மனம் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்த போதெல்லாம் அடிக்கடி ஸ்ரீ ராம தரிசனத்தையே கண்டாள். ஆதலால் அவள் இக்கூற்றை செவிசாய்க்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னையிலிருந்து ஒரு புறப்பட்ட ஒரு பஜனை கோஷ்டி. எப்போதும் அவர்கள் ஊர் ஊராக சென்று பாடல்கள் பாடி அங்கிருக்கும் பணத்தை கொண்டு வாழ்பவர்கள். சீரடியில் ஒரு மகான் இருக்கிறார், அவரை சென்று தரிசித்தால் நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் சீரடிக்கு செல்கிறார்கள். சீரடி செல்லும் போது மொத்தம் நான்கு பேரில் அவற்றில் பெயர்கள் குறிப்பிடவில்லை என்று சாய் சச்சரிதத்தில் இருக்கிறது. அவ்வாறு சென்றவர்கள் பாபா முன்னால் பல பாடல்களை பாடியிருக்கிறார்கள், பல இசை நிகழ்ச்சிகள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த குடும்ப தலைவி பாபா மீது மிகுந்த நம்பிக்கையோடு இருந்திருக்கிறார். அந்த நம்பிக்கையின் காரணமாக பாபா மிகப்பெரிய அற்புதத்தை அந்த தாய்க்கு செய்திருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் விரும்பியவர்கள் சீதாராமர். நாம் எவ்வாறு பாபாவை விரும்ப நினைக்கிறோமோ அந்த உருவத்தில் காட்சி கொடுப்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. அந்த பெண்மணிக்கு சீதாராமனாக காட்சி அளித்தார். அவர் அந்த சீதாராமனாக காட்சி கொடுத்து தன்னை மறந்து அவர்கள் பாடல்கள் அதிகமாக பாடி சந்தோஷமாக கைத்தட்டி ஆரவாரமாக செய்ததை கண்டு அங்கிருந்த மக்கள் ஒரு அதிசயத்துடன் பார்த்திருக்கிறார்கள். இதை தனது கணவனிடம் கூறும்போது கணவனும் நம்பவில்லை. காரணம், அவர் பாபா மீது நம்பிக்கை கொண்டு வரவில்லை, பணத்தை பெறுவதற்காக மட்டுமே வந்ததால் அவருக்கு பாபா வெறும் பாபாவாக தெரிந்தார். ஆனால் அந்த மனைவி நம்பிக்கையோடு அந்த பாபாவை வணங்கினால் தான் வணங்கி கொண்டிருந்த சீதாராமனாகவே காட்சியளித்தார். இது ஒரு சென்னையை சேர்ந்த ஒரு பஜனை கோஷ்டி. அத்தியாயம் முப்பத்தி ஒன்னு, பக்கம் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு. சன்னியாசி விஜயானந்த். சென்னையை சேர்ந்த விஜயானந்த் என்ற ஞானி மானேஸ்வரருக்கு தீர்த்த யாத்திரை புறப்பட்டார். வழியில் பாபாவின் புகழை கேள்விப்பட்டு சீரடியில் தங்கினார். அங்கு ஹரிதுவாரை சேர்ந்த சோம்தேவ் சுவாமியை சந்தித்தார். மானேஸ்வரர் பயணத்தை பற்றி அவரிடம் விவர விவரங்களை சேகரித்தார்.
கங்கோத்திரிக்கு மேல் மானேஸ்வரர் ஐநூறு மைல் உயரத்தில் உள்ளது என்றும், ஏராளமான பனி, ஐம்பது காத தூரத்திற்கு ஒரு முறை மொழி மாற்றம், வழியில் யாத்திரை யாத்திரையர்களுக்கு ஏராளமான தொல்லை கொடுக்கும் பூட்டான் மக்களின் சந்தேக குணங்கள் போன்ற யாத்திரையில் உள்ள கஷ்டங்களை விவரித்தார். இதை செவிமடுத்த துறவி மனத்தளர்வுற்றார். தமது விஜயத்தை ரத்து செய்தார். அவர் பாபாவை சென்று சாஷ்டா சாஷ்டாங்கமாக பணிந்தபோது பாபா கோவாசமே கோபப்பட்டார். அந்த உபயோகமற்ற துறவியை துரத்துங்கள், அவன் நட்பு பயனற்றது என்று கோபத்தோடு கத்தினார். பாபாவின் குணத்தை அத்துறவி அறியார். எனவே சோர்வடைந்தார். எனினும் அங்கு அமர்ந்து அங்கேயே நடந்து கொண்டிருந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். அது காலை நேர தர்பார். மசூதியில் கூட்டம் அதிகமாக இருந்தது. பாபா பல்வேறு விதமாக ஆராதிக்கப்பட்டார். சிலர் அவர் கால்களை கழுவிக் கொண்டிருந்தனர். சிலர் அவர் கால்கள் கட்ட விரலிலிருந்து புனித நீரை எடுத்து மன நிறைவுடன் குடித்துக் கொண்டிருந்தனர். சிலர் கண்களால் அவற்றை ஸ்பரித்துக் கொண்டிருந்தார்கள். சிலர் சந்தனம் பூசினார். சிலர் அவர் தம் மேனிக்கு நறுமணம் தடவினார். குலம், ஆச்சாரம் இவற்றை மறந்து அனைவரும் வழிபாடு செய்தனர். பாபாவின் அத்துறவியின் மேல் கோபம் கொண்டவராய் இருந்தாலும் அவர் பாபாவின் பால் பாசம் நிரம்பியவராய் மசூதியை விட்டு அகலாமல் அங்கேயே இருந்தார். சீரடியில் அவர் இரண்டு நாட்கள் தங்கியிருந்தார். சென்னையிலிருந்து அப்போது அவருடைய தாயார் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் அவருக்கு கடிதம் வந்தது. அவர் மிகவும் மனம் தளர்ந்து தனது தாயார் அருகில் செல்ல விரும்பினார். ஆனால் அவரால் பாபாவின் அனுமதியின்றி செல்ல முடியாது. எனவே தமது கரத்தில் கடிதத்துடன் பாபாவை கண்டு வீடு திரும்ப அனுமதி கேட்டார். வருங்காலத்தை அறிந்து எங்கும் நிறைந்த பாபா அவரிடம், உன்னுடைய தாயாரை நீ இவ்வளவு நேசிக்கும் போது ஏன் துறவியானாய்? சொந்த பந்தங்களுக்கும் ஆசாபாசங்களுக்கும் காவி உடைக்கு ஒத்து வராதே. உன்னுடைய இருப்பிடத்துக்கு சென்று அமைதியாக அமர்ந்து பொறுமையுடன் சில நாட்கள் காத்திரு. வாதாவில் கொள்ளையர்கள் இருக்கிறார்கள். உனது கதவுகள் நன்றாக தாழிடு. அதிக ஜாக்கிரதையாக இரு. திருடர்கள் அனைத்தையும் எடுத்துச் சென்று விடுவார்கள். செல்வம் சுபிட்சம் செல்வம் சுபிட்சம் நிலையற்றது. இவ்வுடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை இப்பொருள்கள் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமைகளை செய். இவ்வாறாக செய்து எவன் ஹரியின் பாதங்களை சரணாகதி அடைகிறானோ அவனே தொல்லைகள் யாவனிலிருந்து விடுபட்டு பேரானந்த பெருநிலை எய்துகிறான். அன்புடனும் பாசத்துடன் எவன் அவரை நினைத்து தியானிக்கிறானோ பரமாத்மா அவனுக்கு ஓடிச் சென்று உதவி புரிகிறார். உந்தைய உன்னுடைய முந்தைய நல்வினைகள் சேகரிப்பு அதிகம். எனவே நீ இங்கு வந்து உள்ளாய். இப்போது நான் சொல்வதை கவனி. உனது அந்திம வாழ்க்கையை உணரு. ஆசைகளற்ற நாளை ஆசைகளற்று நாளை முதல் பாகவத்தை பாராயணம் செய். மூன்று முறை சப்தாகம் செய். அதாவது பக்தி பூர்வமாக மூன்று வாரம் மூன்று முறை பாராயணம் செய்க. பரமாத்மா உன்னிடம் மகிழ்வெய்தி நினது கவலைகளை அழிப்பார். உனது துயர்நிலை மறந்து நீ அமைதி உருவாய் என்று கூறினார். அவரது முடிவு நெருங்கி கொண்டிருப்பதை பார்த்த பாபா இந்த சிகிச்சையை தேர்ந்தெடுத்தார். மரணம் தெய்வமான யமனை மகிழ்விக்கும் மகிழ்விக்கும் ராம விஜயத்தை படிக்கும்படி செய்தார். அடுத்த நாள் காலை குளித்து மற்ற தூய சம்பிரதாயங்களை செய்து பிறகு லெண்டி தோட்டத்தில் உள்ள ஒரு தனிமையான இடத்துக்கு சென்று பாகவதம் படிக்கத் தொடங்கினார். இரண்டு முறை பாகவதம் பாராயணம் செய்தார். அதன் பின்னர் மிகவும் சோர்வடைந்தார். வாதாவிற்கு திரும்பி திரும்பினார். இரண்டு நாட்கள் தமது இருப்பிடத்தில் தங்கினார். மூன்றாவது நாள் பக்கீர் பாபா என்ற படோபாவின் மடியில் உயிர் துறந்தார். பாபா அவரது உடலை ஒரு நாளைக்கு ஒரு நல்ல காரணம் கருதி பாதுகாக்கும்படி மக்களை கேட்டுக்கொண்டார். பின்னர் போலீஸ் வந்து உரிய விசாரணை செய்து உடலை அடக்கம் செய்யும்படி அனுமதி அளித்தனர். உரிய இடத்தில் தக்க மரியாதையுடன் அவர் புனித உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இவ்விதமாக பாபா துறவிக்கு உதவி அளித்தார். அவருக்கு நற்கதியும் அளித்தார். சென்னையை சேர்ந்த விஜயானந்த் என்ற ஒரு துறவி துறவு மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். இதற்காக மானேஸ்வருக்கு செல்வதற்கு வழியில் ஒரு எப்படி செல்ல வேண்டும் என்று அவர் ஒரு தனக்கு தெரிந்த ஒருவரிடம் விசாரித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு இருக்கும் இடர்பாடுகளை எல்லாம் அவர் கேள்விப்பட்டுடன் அவர் அங்கே செல்வதை தவிர்த்துவிட்டு தீர்க்கதரிசியான பாபாவை நாம் வணங்கலாம் என்று அங்கேயே தங்கிவிட்டார். அங்கு தங்கியிருக்கும் போது பாபா மிகவும் கோபம் கொண்டவராக இருக்கார். எல்லாத்துமே பற்று இருக்கும் நீ எவ்வாறு அவர் செல்ல முடியும் என்று அவரை உள்ளே அனுமதிக்காமல் வெளியே தங்க வைத்திருந்தார். கடைசியில் பாபா எப்பவுமே கோபப்பட்டாலும் அவர் திட்டினாலும் அது நன்மைக்குதான் என்பதை பாபாவின் பக்தர்கள் உணர்வார்கள். அதே போல அவரும் உணர்ந்து அவர் அங்கிருந்து செல்லாமல் அங்கேயே உட்கார்ந்து கொண்டிருந்தார். இவ்வாறு இரண்டு நாட்கள் இருக்கும்போது தனது தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை கடிதத்தை பண்டவுடன் பாபாவிடம் நான் ஊருக்கு போகலாமா என்று கேட்பதற்கு முன்னால் பாபாவே கூறிவிட்டார், உன்னுடைய தாயாரை நீ பார்க்க போகலாம் என்றும், இந்த துறவு வாழ்க்கை இவ்வளவு பந்த பாசம் அனைத்தையும் வைத்துக் கொண்டு நீ எவ்வாறு துறவு வாழ்க்கை போவாய் என்று பல உபதேசங்கள் செய்கிறார். அவருடைய பல உபதேசங்கள் செய்து சில பாராயணம் படிக்க வைக்கிறார். இதற்கு காரணம் பாபா அவருக்கு மரண செய்தி பாபாவுக்கு தெரிந்தது. எனவே இந்த பாராயணத்தை நீ படித்துக் கொண்டிரு என்று கூறுவதற்கு காரணம் அதுதான். அவ்வாறு பாராயணம் படிக்கும்போது சரியாக இரண்டாவது நாள் அவர் தன் உயிர் உடலை விட்டு பிரிகிறது. பாபா வந்து அந்த உடலை ஒரு நாள் பாதுகாக்கும்படி அடுத்த நாள் அடக்கம் செய்யும்படி கூறினார். இதற்கும் எந்த ஒரு காரணம் மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பாபா சொன்ன காரணத்தினால் ஒரு நாள் அவரது உடல் பாதுகாக்கப்படுகிறது. அடுத்த நாள் உரிய இடத்தில் சமாதியாக்கப்படுகிறது. சென்னையை சேர்ந்த ஒருவர் பாபாவின் பாதத்தில் உயிரிழந்தது மிகப்பெரிய அதிசயம். சென்னையை சேர்ந்த ஒரு பக்தர் பஜனை சங்கம் பாபா முன்னால் பாட்டு பாடியது என்பதை நான் கேட்கும்போது மிகவும் பெரிய அதிசயம். என்னுடைய என்னுடைய மூச்சும் பாபாவின் பாதத்தில் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை. கண்டிப்பாக பாபா அதை செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சென்னைக்கும் பாபாவுக்கும் உள்ள தொடர்பு எப்போதும் இருக்கும். அது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பாபாவின் ஆசி நாம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இவற்றை எல்லாம் சாய் பக்தர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ பதிவு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.